Hello viewers, Pandian store today episode. Pandiya சொன்ன விஷயத்தை நினச்சி மீனா ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. உடனே வந்து என்னாச்சு மீனா, இங்கே பார், அப்பா அப்படிதானே உனக்கு தெரியும் இல்லை, அதெல்லாம் நினச்சி நீ ஏன் வருத்தப்படுற, காசு விஷயத்தில் அப்பா எப்பவுமே அப்படிதான்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடான்றாங்க, உன்னாலெல்லாம் எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்கிறாங்க பாத்தியா, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்றாங்க. என்ன நடந்தாலுமே இல்லை உன்னால் முடியும்னு சொல்லி அவங்க கொஞ்சமாச்சும் இது பண்ணியிருக்கணும், இல்லை அதெல்லாம் சொல்லலைனாலையும் சைலண்டாக இருந்திருக்கணும். உனக்கெல்லாம் எங்கே எக்ஸாம் எழுதி நீ எங்கே பாஸ் ஆக போகிற அப்படின்ட்டுலாம் சொல்லும் போது கட்டின பொண்டாட்டி எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்டா அப்படின்ட்டு மீனா வருத்தப்பட்டு செந்தில் கிட்ட பேசுகிறாங்க. அப்பா செந்தில் இருந்துட்டு, மீனா உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுது சரியா, நீ ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் பெருசாக யோசிக்காத, நீ வருத்தப்படாத. இல்லை எனக்கு இருந்தாலுமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தா மீனா என் மேலே யார் நம்பிக்கை வைக்கிறாங்களோ இல்லையோ, நீ என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கா, எனக்கு அது போதும் சரியான்றாங்க. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, ஆனால் எனக்காக நீ இருக்க நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு, நீ எதுவும் பெருசாக யோசிக்காதன்றாங்க. நைட்டு ஃபுல்லாக தூங்காத. மீனாவுக்காக வந்து செந்தில் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அதில் வந்து எழுதி எழுத ட்ரை பண்ணுவாங்க. இவ்வளோ நேரம் வரைக்கும் முடிச்சிட்டு இருக்கிறத மீனா பார்த்து ரொம்பவே பெருமைப்படுறாங்க. இவன் நம்மளுக்காக இவ்வளோ செய்கிறான்னு நினச்சி மீனாவுக்கு சந்தோஷமா இருக்கு. அடுத்த நாள் வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க கோமதி. பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாமியும் கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. திருநீர் வந்து ரெண்டு மருமகளுக்குமே வந்து வச்சு விடுறாங்க. அப்புறமா வந்து மீனா வந்து இதை யோசிக்கிறாங்க. என்னாச்சு மீனா? ஒன்றும் இல்லைன்றாங்க. கவலைப்படாத, செந்தில் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுவா சரியா, உன் மாமா பேசுகிற விஷயங்களை பெருசாக எடுத்துக்காத, அதெல்லாம் நான் எதுவும் எடுத்துக்கல அத்தை அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா தங்கமயில் வராங்க. என்ன மீனா இங்கிட்டு நிங்கிட்டு நின்றுட்டு இருக்கீங்கன்றாங்க. கண்டிப்பாக செந்தில் மாமா வந்து எக்ஸாம் நல்லபடியாக எழுதி முடிப்பாரு, கவலைப்படாதீங்க, அவன் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, கண்டிப்பாக அவன் எழுதிடுவான் அப்படின்றாங்க. அப்புறமா எல்லாருமே ஹாலுக்கு வந்து நிற்கிறாங்க. டைம் ஆயிடுச்சு, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான், ஆளை காணோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் வராங்க. பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு இருக்கிறத பார்த்து மீனா ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா காலைல விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. மீனா நான் எப்படி சூப்பராக இருக்கா அப்படின்றாங்க. டேய் சூப்பராக இருக்குடான்னு சரவணன் எல்லாருமே வந்து செந்தில பாராட்டிட்டு இருக்காங்க. காலைல விழுந்ததுமே வந்து இங்கே பாருடா, எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதுவாங்க, அதில் நீ பாஸ் ஆகுவியான்னு கேட்டால் தெரியலடா, பாஸ் ஆனால் சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ மீனாக்கு ஒரு மாதிரி சங்கடமாக போயிடுது. அதுக்கப்புறம் அண்ணா நீ கண்டிப்பாக பாஸ் ஆகவன, முயற்சி தான் நம்ம நம்பிக்கை, விடாமுயற்சி, நீ தைரியமா இருன, எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணா, நீ ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. சரி சரி டைம் ஆகுது வட போகலாம் அப்படின்ட்டு மீனா கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டி பார்த்தீங்கன்னா பேசிட்டே போவாங்க. மச்சான் என்ன இருந்தாலும் செந்தில் மனசு கஷ்டப்பட்டிருக்கோம், நீ தம்பிக்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாதுன்றாங்க. பேசிட்டே வரும்போது மீனாவுடைய அப்பா இருக்காங்க. பார்த்துட்டு அந்த ஆள்கிட்ட கொஞ்சம் பேசணும், மச்சான் என்ன பேச போறீங்க, கொஞ்சம் பேசிட்டு வரேன் இருடா அப்படின்வாங்க. உங்ககிட்ட தான் இதை வராங்க போல, உங்ககிட்ட தான் கொஞ்சம் பேசணுன்றாங்க. இங்க பாருங்க, உங்க பொண்ணை ஒதுக்கி வச்சிட்டீங்க, உங்க மாப்பிள்ளையை ஒதுக்கி வச்சிட்டீங்க, ஏன் அவருக்கு கவர்மெண்ட் வேலை இல்லைன்னு தானே, கண்டிப்பா கவர்மெண்ட் வேலை வந்து அவர் அடைஞ்சே தீருவாருன்றாங்க. நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமா அவர் ஜெயிப்பாருன்றாங்க.
அப்போ இப்போ எக்ஸாம் எழுத தான் போயிருக்காங்க. எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகுவாங்க. நீங்கள் அதை பார்க்க தானே போகிறீங்க, அதை பார்க்காதவங்க நீங்கள் இருக்க மாட்டீங்களேன்றாங்க. அதுக்கப்புறம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எத்தனை டைம் வந்து அவங்கள அசிங்கப்படுத்தினாலுமே அவங்க ஜெயிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மீனாவுடைய அப்பா கிட்ட சவால் விடுறாங்க. எவ்வளோ கஷ்டப்படுத்திருப்பீங்க, எவ்வளோ காயப்படுத்திருப்பீங்க, நீங்களே ஒரு நாள் பொண்ணு மாப்பிள்ளைன்னு சொல்லி ஏற்றுக்கிற நாள் வரும், அது வரும் நீங்கள் நம்புறீங்களா? கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு மீனாவுடைய அப்பா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சவால் விட்டு பாண்டியன் போயிடுவாங்க. மீனாவுடைய அப்பா வந்து சே இவன்லாம் வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கான்ட்டு அந்த இடத்துல மீனாவுடைய அப்பா செம கோவத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து எக்ஸாம் எழுதி இந்த விஷயத்தில் நம்மளுடைய செந்தில் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க போகிறாங்க. எல்லாருக்குமே அதாவது மீனாக்கெல்லாம் பெருமை சேர்த்த போகிறாங்கன்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் என்னெல்லாம் நடக்க போகுது, எக்ஸாம் எழுதி செந்தில் வந்து நல்ல மார்க் எடுப்பாங்களா, மீனாவுடைய ஆசை நிறைவேறுமா, செந்தில் கவர்மெண்ட் வேலை வாங்க போகிறாங்களான்ட்டெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.